இன்னைக்கு ஷார்ட்ஸில் நானே ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிற herbal face pack பற்றி பார்த்துடலாம். இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்குன்னு லேபிள்லேயே இருக்கும், எப்படி யூஸ் பண்ணணும் எல்லாம் கிளியராக இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா பாசிப்பயிறு, ரோஜா இதழ், ஆவாரம் பூ சேர்த்துருக்கு. உங்கள் ஸ்கின் வந்து இன்ஸ்டண்ட்டாக க்ளோவாகவும் சாஃப்டாகவும் ஆகும். சன்டேன் ரிமூவ் பண்ணுறதுக்கு லெமன் பீல், ஆரஞ்சு பீல் சேர்த்துருக்கோம். நட்மிக், அதாவது ஜாதிக்காய் பார்த்தீங்கன்னா பிம்பிள் அண்ட் பிம்பிள் மார்க்ஸ் வந்து ரிமூவ் பண்ணிடும். இது கூட சந்தனத்தூள், மில்தானி மட்டி எல்லாம் சேர்த்து அரைச்சி 80 கிராம் பேக்காக உங்களுக்கு கிடைக்கிது. ஒரு டீஸ்பூன் மட்டும் ஒரு பவுல் எடுத்துட்டு ரோஸ் வாட்டர் கூட மிக்ஸ் பண்ணி ஆல் ஓவர் the face வந்து அப்ளை பண்ணிட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமா ஒரு 20 மினிட்ஸில் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகிடும். வாஷ் பண்ணிடுங்க. இந்த பேக் ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு அந்த சந்தனத்தோட ஸ்மெல் வரும். சந்தனத்தை குழச்சி முகத்தில் அப்ளை பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கூலிங்காக ஒரு ஃபீலிங் இருக்கும். நான் நல்லா வெயிலில் சுற்றிட்டு வந்து இந்த face pack வந்து அப்ளை பண்ணி காட்டியிருக்கேன். 20 நிமிஷம் கழித்து வாஷ் பண்ண உடனே நல்ல ஒரு க்ளோ அண்ட் ஷைன் கிடச்சிது. கண்டிப்பாக பிம்பிள்ஸ் வரதை தடுக்கும், பிம்பிள் மார்க்ஸ் போயிடும். இது பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 160 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வரும்.